ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவில் கன்னி லக்னத்திற்கு தினப்பலன்களாக எட்டு நாட்களுக்கு ஜனவரி இருபது முதல் ஜனவரி இருபத்தேழு வரை உள்ள நாட்களுக்கு பார்க்க இருக்கோம். நம்ம லக்னம் வந்து சர்வீஸுக்கு சம்மந்தப்பட்டது. அதாவது உலகத்துக்கே சேவை செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு உழைக்கக்கூடிய கிரகம், ஒரு ராசி. இப்போ நம்மளதில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா சூரியன் இருக்கார், சந்திரன் இருக்கார், செவ்வாய் இருக்கார். அப்போ எல்லாமே ஒரு திறமைகளை வெளிப்படுத்துகிறதும், ஒரு ஆதிக்கத்தை வெளிப்படுத்துகிறதும், ஒரு அதிகாரத்தை நிலைநிறுத்துறதும், டெக்னிக்கல் நாலேஜை அல்லது கலை நுணுக்கங்களை விரிவுபடுத்துகிறதும், இன்பம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொள்கிறதும் நம்மளுடைய குணாதிசயம். இப்போ ஜனவரி இருபதாம் தேதி திங்கட்கிழமை நம்ம லக்னத்தில் தான் அஸ்த நட்சத்திரத்தில் தான் சந்திரன் போகிறாரு. நமக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு பகவானும் ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ குரு சந்திரன் பார்வை வந்து இருக்குது ஒன்றாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல. இன்றைக்கி நல்ல நிகழ்ச்சிகள், நிகழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வுகள், அதுபோக எதிர்பார்த்த ஒரு சில நன்மைகள், இந்த இறையருள் பெறுவது, கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பழக்க வழக்கங்களில் சந்தோஷம் அடைகிறது, கலைகளில் வந்து இன்பம் அடைகிறது, கணவன் மனைவி உறவு, குழந்தைகள் உறவு, இதில் எல்லாம் மகிழ்ச்சி பெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. ஜனவரி இருபத்தொன்று செவ்வாய்க்கிழமை சித்திர நட்சத்திரம். கன்னிராசியில் இருக்கிற ரெண்டு பாதத்தில் காலையில் பத்து மணி ரெண்டு நிமிடத்துக்கு அதை கடந்து மூணாவது பாதத்துக்கு துளாராசிக்கு சந்திரன் மாறுறார். இன்றைய பலனை வழிநடத்துறது யாருன்னா செவ்வாய் கிரகம், நமக்கு அஷ்டமாதிபதி. அவர் வந்து வக்கரத்தில் வந்து மிதுன ராசிக்கு போயிடுறாரு. கடகராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரத்தில் இருக்கார் மூணாம் பாதத்தில். அப்போ இன்றைக்கி பலனை தரக்கூடிய கிரகம் செவ்வாய் வந்து குருவாக செயல்படுகிறாரு. மறுபடியும் சந்திரனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரனும் பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய்க்கும் ஒரு கனெக்ஷன் குரு ஏற்படுத்துகிறாருன்னு புரிஞ்சுக்கணும். அதனால் இன்றைக்கி வந்து நமக்கு பண வரவு, ஒரு தொழில் பலம், நம்ம உழைப்புக்கேற்ற ஒரு ஊதியம், இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். நல்ல நன்மைகள் கிடைக்கும். கன்சல்டிங் வழியாக பணம் வர்றது, பூர்வீகம் சம்மந்தப்பட்டு பணம் வர்றது, கணவன் மனைவி சார்ந்து பணம் வர்றது, கஸ்டமர்கிட்டேருந்து பணம் வர்றது, பொதுஜனத்துக்கிட்டேருந்து பணம் வர்றது, முதலீடு பண்ண விஷயத்தில் பணம் வர்றதெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த குரு சந்திர யோகம் அப்படிங்கிறது நமக்கு உறவுகள் ரீதியாகவும் நன்மைகளை தரும். ஜனவரி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை சுவாதி நட்சத்திரம். இப்போ ரெண்டாம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறார்.
அப்போ ராகு வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் இருந்தாலும் அந்த ராகு சனியாகவும் ராகுவாகவும் செயல்படுறதுனால ஏழாம் வீடு சார்ந்த ஒரு நியூட்ரலாக இன்றைக்கி போனாலும் கூட கணவன் மனைவி சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன நெருடல்கள் இருக்கும். கஸ்டமர்கிட்டையுமே அப்படி தான் இருக்கும். சில முயற்சிகள் பண்ணுறதுலாம் காலதாமதமாகிறது தவிர்க்க முடியாது. உடம்பு சார்ந்து கொஞ்சம் சின்ன சின்ன அசௌகரியம் ஏற்படலாம் ஆரோக்கியத்தில். அதே போல் நண்பர்கள்கிட்டையும் நாம் பழகிறவங்ககிட்டையும் கூட சின்ன சின்ன பகைகள் ஏற்படலாம். ஸோ இதெல்லாம் வந்து வேலை செய்கிற இடத்துலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ராகுவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். நம்ம ஜனனஜாதகத்தில் ராகு நல்ல ராகுவாக நல்ல இடத்துல இருந்தார். பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் உபநட்சத்திரம் பார்க்கும்போது நம்மளுக்கு ரெண்டு ஆறு பத்து தொடர்பில் ராகு இருந்தாருன்னா இன்றைக்கி நல்லது பண்ணுவார். எட்டு பன்னெண்டு தொடர்பில் இருந்தாருன்னா இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும். இப்போ இதெல்லாமே நமக்கு திசாபுத்தியோடு சம்மந்தப்பட்டதுன்னு நான் அடிக்கடி ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். அப்போ குரு சந்திரன் சாரத்தில் போகிற விஷயம் இன்றைக்கி நல்லது தான் நடக்கும். ஆனால் வெளி தொடர்பாக சில கிரகங்கள் வேலை செய்யும். சனியும் சுக்கிரனும் ஆறில் இருக்குது இல்லையா, அது வந்து பூரட்டாதின்னு சொல்லக்கூடிய குருனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால சனியினுடைய தன்மைகள் சார்ந்து அப்போ பெரிய மனிதர்கள், உழைப்பாளிகள், நம்ம கடன் சம்மந்தப்பட்ட நபர்கள் இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். சுக்கிரன் எடுத்துக்கும்போது நமக்கு பூர்வீக சம்மந்தப்பட்டவங்க, பங்காளிகள், அதே மாதிரி சகோதரி வர்க்கம், தந்தையினுடைய சகோதரி வர்க்கம், இப்படியெல்லாம் எடுத்துக்கலாம். அப்போ பத்தில் இருக்கிற செவ்வாய் அப்படிங்கிறது என்ன, நமக்கு அட்டமாதிபதி, திடீர்னு வரக்கூடிய விஷயங்கள், திடீர் தொழில்கள், திடீர் சான்ஸு, அதே நேரத்தில் சகோதர வழிகள், ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகள், இதெல்லாம் வந்து இன்றைக்கி வெளி வெளித்தன்மையாக செயல்படும் அப்படிங்கிறதையும் நம்ம ஞாபகப்படுத்தும். இதனால் என்ன அப்படின்னா ஆறாம் இடம் பத்தாம் இடமும் செயல்படும், ஒன்பதாம் இடமும் செயல்படும். ஒன்பதாம் இடத்தின் வழியாக நமக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா ஒரு நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சர்வீஸ் கிடைக்கும், கன்சல்டிங் வழியாக, ஆன்மீக சம்மந்தப்பட்டது வழியாக, கம்யூனிகேஷன் ஃபைனான்ஸ் வழியாக நல்லது நடக்கும். அதே வெளி தொடர்பாக என்ன நடக்கும் அப்படின்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குருவை போல் இந்த மூணு கிரகங்களும் ஆறுலேயும் பத்துலேயும் செயல்படுறதுனால நமக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் உதவி புரிந்து நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த நபர்களெல்லாம் உதவுவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஜனவரி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறாரு. ஆறாம் வீட்டில் இருக்கிற சனி பகவான் வந்து குருவாகவும் சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கனால ஆறாம் வீடை வீடை வந்து பலமாக செய்வார்.
அதனால் ரெண்டாம் இடமான பணத்துக்கும் பத்தாம் இடமான தொழிலுக்கும் சப்போர்ட் பண்ணுற இடம்தான் ஆறாம் இடம். நல்ல நன்மைகள் கிடைக்கும். ஏழாம் வீட்டில் இருக்கிற ராகுவும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த ராகுவும் மூணாம் இடத்தில் இருக்கிற சந்திரனும் ஒரு பார்வை பார்த்துக்கிறதுனால சில பேர் கமிஷன் வகையில் பேசுகிறதும், கம்யூனிகேஷன் லைனில் இருக்கிறதும், கான்ட்ராக்டு ஒப்பந்தம் வழியாக இது பண்ணுறதும் வேலைகள் கிடைக்கும். அது மாதிரி புதிய ச சார்புடைய வேலைகள்லாம் நமக்கு நல்லா அமையுங்கிறத சொல்லுது. ஜனவரி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அனுச நட்சத்திரம் முடிஞ்சு காலையில் ஏழு மணி ஏழு நிமிஷத்திற்கு கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நமக்கு அஞ்சாம் வீட்டில் இருக்கார். சூரியனுடைய நட்சத்திரத்துலேயும் ராகுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். நம்ம லக்னத்திலேயே கேதுவும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னா புதனுக்கும் கேதுவுக்கும் ஒரு கனெக்ஷன் ஏற்படுது, சுப விளைவுன்னு ஏற்படலாம். இதனால் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு பேச்சு பேசுவோம், குழந்தைகள் ஒரு பேச்சு பேசுவாங்க. அதுக்குனால வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் உருவாகும். இருந்த போதிலும் கேது கலகம் குழப்பம்னு வச்சுக்கிட்டால் கூட நமக்கு வந்து அது ஒரு கனெக்டிவிட்டி தானே ஒழிய அதை செயல்படுத்துகிறவர் யார் அப்படின்னா ராகு தான். இப்போ ராகு ஏழாம் இடத்துல இருக்கிறனால உறவுகளை கெடுக்க மாட்டார், நன்மைகளை கொடுத்துருவார். இன்றைக்கி எல்லாமே மூளை உழைப்பு சம்மந்தப்பட்ட கலைத்துறை சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கு நல்லா இருந்தாலும் கூட அது உற்பத்தி சார்ந்த அமைப்பில் வந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும். பெருசாக மூவ் ஆகலைன்னா கூட ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். மறுநாள் வந்து ஜனவரி இருபத்தி ஏழு திங்கட்கிழமை பூராட நட்சத்திரம். அதாவது இப்போ வந்து மூல நட்சத்திரம் கேது வந்து சூரியனை போல் செயல்பட்டது. பூராட நட்சத்திரம் சுக்கிரன் வந்து அவரும் வந்து குருவை போல் செயல்பட்டாலும் சூரியனுடைய உபநட்சத்திரத்தில் இந்த சுக்கிரன் இருக்கிறார். அப்போ அஞ்சாம் வீட்டில் சுக்கிரனும் அஞ்சாம் வீட்டில் இருக்கிற சூரியனை போல் ஆறாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் செயல்படுறார். அப்போ வேலைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு அர்த்தம். உழைப்பு சார்ந்த ப்ரொடக்ஷன் சார்ந்த தொழிலில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் மூவிங் கம்மியாக இருக்கும்னு அர்த்தம். கலைகள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். இப்போ ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், கலைத்துறையில் வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் வந்து ஒரு மாதிரி இன்டீரியர் டெக்கரேஷன், சாஃப்ட்வேர் லைனு இந்த மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு, திரைத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.